இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சூப்பரான டிஃபன் ரெசிபி. சேமியா வச்சு உப்புமா கிச்சடிலாம் செய்திருப்போம். இன்றைக்கி இட்லி செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். செய்யறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். செய்யறதுக்கு அதிக நேரம் எடுக்காது. ரொம்ப சீக்கிரமே சட்டுன்னு செய்து முடிச்சிடலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 100 கிராம் உப்புமா சேமியா எடுத்திருக்கேன். இதில் பாயசம் கூட செய்யலாம். இதை இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். இதோடையே 1 டேபிள் ஸ்பூன் ரவை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூட சேர்க்குறதுக்கு 1 கப்பு தயிர் எடுத்திருக்கேன். புளிக்காத தயிராக எடுத்துக்கோங்க. இதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். இந்த சேமியாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுறணும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் இதை ஊற விட்டுடலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம கலந்து வச்ச ரவையும் சேமியாவும் நல்லா ஊறி வந்திருக்கு. இது கூட மற்ற பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு கேரட்டை நல்லா துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா பச்சை மிளகாய் சேர்க்க வேணாம். அரை ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கோங்க. இதோட நறுக்குன கருவேப்பிலை கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். எல்லா பக்கமும் நல்லா இதை கலந்து விட்டுறணும். ரொம்ப கெட்டியாக இருக்கிறது போல் இருந்தால் இன்னொரு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். இல்லை கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போது நல்லா கலந்துட்டேன். நம்ம கலந்து எடுத்தது இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். இப்போது இதை வேக வைக்கணும். அதுக்கு இட்லி தட்டு எடுத்திருக்கேன். இட்லி குழியில் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா தடவி விட்டுடலாம். இப்போ நம்ம கலந்து வச்சுருந்த சேமியாவை இதில் சேர்த்துக்கலாம். ஒவ்வொரு குழியிலையும் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போது எல்லாத்துலேயுமே சேர்த்துட்டேன். இதை வேக வைக்கிறதுக்கு ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம இட்லி தட்டை அதில் தூக்கி வச்சிடலாம்.
இதை மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுக்கணும். இப்போது 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு குச்சி வச்சுட்டு இது போல் தொட்டு பாருங்கள். இதில் ஒட்டாமல் வந்திருக்கு. இட்லி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வாக பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஆற விட்டு இதை எடுத்துக்கலாம். இப்போது ஓரளவு ஆறிடுச்சு. ஸ்பூனை தண்ணியில் நனைச்சிட்டு இது போல் மெல்லமாக எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக இருக்கிறதுனால பிச்சுக்கிட்டு வரும். நல்லா தயிரோட வாசனையோட இந்த Semiya Idli ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த இட்லி பார்க்குறதுக்கே எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இது ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு ஸ்நாக்காகவும் செய்து கொடுக்கலாம். அப்படியே பார்த்த உடனே எடுத்து சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு இது ரொம்பவே பிடிக்கும். இதை பிச்சு காமிக்கிறேன். நல்லா சாஃப்டாக இருக்குது. இதை நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.